சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு ஏக்கர் எண்பத்தி ரெண்டு சென்ட் புஞ்ச நிலம் சார். சார் சைட்டு பார்த்தீங்கன்னா தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்கு சார். தார் ரோடு முகப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வரும் சார். நம்ம சைட்டு பக்கத்துலேயே வில்லேஜெலாம் இருக்குது சார், வீடெல்லாம் இருக்குது பாருங்கள் சார். ஃபுல் ஃபென்சிங்கில் இருக்குது. நம்ம வாங்கணும்னா எந்த ஒரு வேலையுமே இல்லை சார். பாருங்கள், வீடு காட்டுற மாதிரி சார். எதிரிலே ஒரு வீடு இருக்குது, பக்கத்தில் ஒரு நாலஞ்சு வீடு இருக்குது. அதோ ஒரு வீடு கட்டு பாருங்க. வீடெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது சார். ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணுறதுக்கு சூப்பர் இடம் சார். ஃபார்ம் லேண்டு இல்லை கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு நல்ல ஒரு சிறந்த இடம் சார். ஃபுல் ஃபென்சிங்கில் இருக்குது. நம்மளுக்கு ஒரு எந்த ஒரு வேலையும் இல்லை.
ஆ.
நம்மளுக்கு வேலைன்னு பார்த்தீங்கன்னா போர் போடுற வேலை மட்டும்தான் சார்.
ம்.
ட்ரை லேண்டு தான், போர் போடுற வேலை மட்டும்தான் இருக்குது. சைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு பாருங்கள், பியூர் ரெட் சாயில் மண், ஃபுல் ஃபென்சிங் சார்.
ஏமலா வாட்டர் கிளாஸ் வராதரா பார்த்துடா.
நல்ல ஒரு ரெட் சாயில் மண் தான் சார். ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குது.
இது என்ன?
நம்ம பஸ் ரூட்டுக்கும் நம்ம சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா கே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்ரு அவ்வளோ தான் சார் வரும். நம்ம பஸ் ரூட்டுக்கும் நம்ம சைட்டுக்கும் ஒரு இரநூறு மீட்டர்லேயே சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு வில்லேஜுக்கு போகிற தார் ரோடு, கட் ரோடு தான் சார். சார் பார்த்தீங்கன்னா சைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு வழிச்சாலையிலேருந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர்லேயே சைட் அமைஞ்சிருக்கு சார். பக்கத்தில் நம்ம சைட்டு பக்கத்துலேயே ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் நல்ல ஒரு பஜார் இருக்குது சார். அந்த பஜாரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏ டு Z இருக்குது சார். ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், காலேஜ் எல்லாமே இருக்குது சார். நல்ல ஒரு சைட்டு சார், மிஸ் பண்ணுறாதீங்க. நல்ல ஒரு ரெட் சாயில் மண், தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குது சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குது சார். நம்மளுக்கு டைரக்ட் ஓனர் தான், நம்மளது எல்லாமே நேர்முக ஓனர் தான் சார். நீங்கள் சைட்டு வந்து பார்த்துச்சுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். இருபத்தஞ்சி ரூபா சொல்கிற சென்டின் விலை, நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குது. பார்த்து ஓகே பண்ணலாம். Okay, thank.